Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆப்பிள் வச்சு ஒரு சூப்பரான அல்வா ரெசிபி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஆப்பிளை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக நைஸாக தோல் எடுத்து சீவுனா மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். நான் 2 ஆப்பிள் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன் மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக முந்திரி வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஒரு கடாயில் ஊற்றிருக்கேன். அந்த நெய்லேயே வந்து இந்த ஆப்பிள்லாம் சேர்த்து நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி நல்லா வதக்கணும். நம்ம அரைச்சி ஊற்றுறத விட இந்த மாதிரி செஞ்சு பார்க்கும்போது வாய்க்கு வாய்க்கு நமக்கு அந்த ஆப்பிளோட துண்டு கடிப்படும் போது அல்வா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம் நெய்லேயே. இடையில இடையில நெய் வந்து நம்ம லைட்டாக வந்து ஊற்றி ஊற்றி சேர்த்துக்கலாம். நம்ம லைட்டாக வதக்க வதக்க சாஃப்ட் ஆகும் ஆப்பிள். ஏற்கனவே இந்த ஆப்பிள் வந்து சாஃப்டாக தான் இருக்குது. இப்படி நசக்கும் போதே உடையுது பாருங்கள். ஆனால் இது வேகும் போது அந்த நெய்யோடு சேர்ந்து வதக்க வதக்க இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா சாஃப்டாகும். எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். இப்படியே குத்தி குத்தி தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த சாஃப்ட் ஆகிற பதம். முதல்ல கொஞ்சம் ரப்பாக இருந்த மாதிரி இருந்ததா, இப்போ கொஞ்சம் கொல கொலன்னு சாஃப்ட் ஆகுதா. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் 2 நிமிஷம் வதக்கிட்டேன். இன்னும் ஒரு 3 நிமிஷம் வதக்கும் போது நல்லா குழஞ்சி நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அது எப்படின்றத இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்ட பிறகு இப்படி இந்த ஒரு நமக்கு ஸ்ட்ரக்சர் கிடைக்குது பாருங்கள். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா நமக்கு சாஃப்டாக வந்துடும். நான் யூஸ் பண்ண அந்த ஒரு 1.5 ஸ்பூன் நெய் தான் வந்து இப்போ வரைக்கும் கலந்துட்டுருக்கேன். வேறு நெய் ஊற்றலை. நம்ம வந்து கான் மாவுலாம் கலந்து ஊற்றும் போது நெய் ஊற்றி கலரும் போது நமக்கு நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்காக நான் இந்த நெய்யிலேயே வந்து இந்த அளவுக்கு வதக்கியிருக்கேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ 5 நிமிஷத்துக்கு வதக்கியாச்சு. இந்த அளவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம வந்து 1 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் கொஞ்சம். இப்போ நம்ம சுகர் சேர்த்தோடனே இது வந்து மெல்ட் ஆகும்னு நினைப்போம் நம்ம. ஆனால் கேரமலைஸ் ஆகும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றலை. அதுக்காக ஒரு சும்மா ஒரு குழிக்கரண்டி அளவு தண்ணி, ரொம்ப தண்ணி இல்லை, அந்த சுகர் கரைக்கிறதுக்காக ஒரு குழிக்கரண்டி அளவு தண்ணி ஊற்றி நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி கிடைக்கும் நமக்கு. அதுக்காக இப்போ மிச்சம் மீதி இருக்க அந்த ஆப்பிளையும் லைட்டாக வந்து நம்ம இந்த மாதிரி கரண்டிலேயே அழுத்தி கொடுத்துக்குங்க. ஆனால் கொஞ்சம் வந்து நமக்கு கொரகொரப்பு இருக்கும் அந்த ஆப்பிளுடைய தன்மை. ஏன்னா வாய்க்கு கடிப்படும் போது நல்லாயிருக்கும் இந்த அல்வா சாப்பிடும்போது, மென்று சாப்பிடும்போது. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கரையட்டும். கரைஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்லோவாக அது கரைஞ்சிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த கார்ன் மாவு வந்து நல்லா கலந்து கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு 1/4 கப் அளவு தண்ணி, 1/4 கப் மாவுக்கு 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் கட்டி இல்லாமல். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இப்போ இதுவும் நல்லா வந்து சுற்றி கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த மாவை வந்து கட்டி இல்லாத கரைச்சி இதில் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் இந்த மாவில் இருக்க கிண்ணத்தில் இருக்க மாவு இருக்குல்ல கலந்தது, அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கலந்து கொடுக்கலாம். ஸ்லோவில் வச்சு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நல்லா கலந்து கொடுக்கும்போது நமக்கு அப்படியே திக்காகி வர்றது நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த தண்ணியாக இருக்கும்போதே நம்ம கொஞ்சமாக வந்து நம்ம இதுக்கு வந்து கேசரி பவுடர், நான் வந்து ஆரஞ்சு ரெட்டு கேசரி பவுடர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பிடிக்காதவங்க நார்மலாக கூட சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து வீடியோக்காக கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்ன்றதுனால ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பரான அல்வா நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு, ஆப்பிள் அல்வா. இப்போ இது வெந்து வரும்போதே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி இதை சேர்த்தாச்சு. வறுத்து வேணுனாலும் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், ஆனால் நான் வந்து இப்படியே சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருங்க. திக்கு நல்லா வாங்கி உங்களுக்கு சூப்பரான அல்வா கிடைக்கும். இப்போ அல்வா நல்லா திக்காகி கிடைக்குது பாருங்கள். இப்போவே வந்து நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் வந்து ஏலக்காய் தூள் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுனால நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இல்லைன்னா ஏலக்காய் வந்து 2 ஏலக்காவை இடித்து பொடியாக சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் நெய் அப்பப்போ வந்து கலந்துக்கலாம் நம்ம. இப்போ தான் இனிமேல் தான் நெய் சேர்க்கவே ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நெய் சேர்த்து கலரும்போது ஒட்டாமல் நமக்கு சூப்பராக கிடைக்கும். இதில் டோட்டலாக வந்து ஒரு 4 ஸ்பூன் நெய் இருந்தால் போதும் இந்த அல்வாக்கு. ரொம்ப அல்வா மற்ற அல்வா மாதிரி இந்த அல்வாக்கு வந்து அதிகமான நெய் தேவைப்படாது. இப்போ இன்னொரு ஸ்பூன் வந்து நெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இன்னும் சூப்பராக நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை டக்குன்னு வந்து ஊற்றிட்டு ஆறுறதுக்குள்ளே ஊற்றிடணும், இல்லைன்னா வந்து கட்டி ஆகிடும். ஆறுறதுக்குள்ளே ஊற்றிட்டு நல்லா சமன்படுத்திட்டு பீஸ் போட்டு எடுத்திங்கன்னா நம்ம கடையில் இருக்க அல்வா மாதிரி சூப்பராக கிடைக்கும் நமக்கு. இப்போ ஒரு பிளேட்டில் நெய் தடவி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த அல்வா வந்து நம்ம எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து அப்படியே கடாயிலேருந்து எடுத்து இந்த தட்டில் வந்து மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சூப்பரான அல்வா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு பீஸ் போட்டிங்கன்னா நமக்கு துண்டு துண்டாக சூப்பராக கிடைக்கும். ஒரு அரை ஹவர் ஆறின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஆப்பிள் அல்வா வந்து நல்லா வந்து ஆற வச்சிருக்கு. ஒரு அரை ஹவருக்கு ஆற வச்சுட்டோம். ஆற வச்ச பிறகு அப்படியே கத்தியை வச்சு சும்மா லைட்டாக வந்து பீஸ் போட்டிருக்கேன். பீஸ் போட்டதை ஒரே ஒரு பீஸை நம்ம எடுத்து பார்க்கலாம், எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். சூப்பராக நமக்கு கடையில் இருக்க நம்ம அல்வா மாதிரியே சூப்பராக கிடைக்குது. இதில் ஆப்பிள் துண்டு அப்புறம் முந்திரி இதெல்லாம் சேர்ந்து கிடைக்கும்போது நமக்கு ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக கிடைக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.